அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த சிவன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், சிவன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். சந்திரனை அணிந்த உன்னுள் அடைந்தோம் சரணாகதி. சுந்தரனே உன் சிரத்தில் மிளிருது எழில் வான்மதி. சந்திரனை அணிந்த உன்னுள் அடைந்தோம் சரணாகதி. சுந்தரனே உன் சிரத்தில் மிளிருது எழில் வான்மதி. மந்திரத்தை ஓதியே எங்கள் மனங்களை யாம் நிரப்புவோம். மந்திரத்தை ஓதியே எங்கள் மனங்களை யாம் நிரப்புவோம். நந்தி வாகனா உன் புகழை நாடெங்கிலும் பரப்புவோம். நந்தி வாகனா உன் புகழை நாடெங்கிலும் பரப்புவோம். சந்திரனை அணிந்த உன்னுள் அடைந்தோம் சரணாகதி. சுந்தரனே உன் சிரத்தில் மிளிருது எழில் வான்மதி. உந்தனது உள்ளத்திலே ஊற்றெடுக்கும் பாசம், உத்தமனே உன் தயவால் பொங்கிடும் சந்தோஷம். உந்தனது உள்ளத்திலே ஊற்றெடுக்கும் பாசம், உத்தமனே உன் தயவால் பொங்கிடும் சந்தோஷம். விந்தை பல புரியும் முன்னால் விலகிவிடும் தோஷம். விந்தை பல புரியும் முன்னால் விலகிவிடும் தோஷம். வித்தகாணி புத்திரனிடம் பெற்றனை உபதேசம். வித்தகாணி புத்திரனிடம் பெற்றனை உபதேசம். சந்திரனை அணிந்த உன்னுள் அடைந்தோம் சரணாகதி. சுந்தரனே உன் சிரத்தில் மிளிருது எழில் வான்மதி. முந்தை வினையா வினையும் ஒதுக்கு, முதல்வனேயாம் சேவை செய்வோம் உனக்கு. முந்தை வினையா வினையும் ஒதுக்கு, முதல்வனேயாம் சேவை செய்வோம் உனக்கு. முந்தம் திறனை எமக்கு பெருக்கு, முந்தம் திறனை எமக்கு பெருக்கு. முரண்பாடுதனை நீயும் நொறுக்கு, முரண்பாடுதனை நீயும் நொறுக்கு. சந்திரனை அணிந்த உன்னுள் அடைந்தோம் சரணாகதி. சுந்தரனே உன் சிரத்தில் மிளிருது எழில் வான்மதி. மந்திரத்தை ஓதிய எங்கள் மனங்களை யாம் நிரப்புவோம். நந்தி வாகனா உன் புகழை நாடெங்கிலும் பரப்புவோம். சந்திரனை அணிந்த உன்னுள் அடைந்தோம் சரணாகதி. சுந்தரனே உன் சிரத்தில் மிளிருது எழில் வான்மதி, மிளிருது எழில் வான்மதி. நன்றி, வணக்கம்.